திருநெல்வேலியில் நேற்றைய தினம் பாஜக சார்பில் மாநில தலைவர் தலைமையில் நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய தமிழக முன்னாள் பாஜக தலைவர் Annamalai அவர்கள், தமிழகத்தில் எடப்பாடி தலைமையிலான ஆட்சியை கொண்டுவர தேசிய ஜனநாயக கூட்டணி தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்றும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதை பார்த்தாலும் பயம் என்றும், தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை பார்த்தும் பயம் என தெரிவித்தார்.
நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது பயம், புதிய கல்விக் கொள்கை பயம், பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் பயம், எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க. ஏன் நேற்று லோக்சபாவில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நூத்தி முப்பது சட்ட திருத்தம், நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. ஊழல் செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது முப்பத்தி ஓராவது நாள் பதவி இருக்காது, அதற்கும் பயம். எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய முதலமைச்சரை நிரந்தரமாக பயமில்லாம வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது.
அதன் பிறகு பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி பதவிக்கு முன்னிறுத்தப்பட்டுள்ளார். பிரதமர் மோடி எப்போதும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் நேசிப்பவர் என்றும், மதத்தின் பெயரால் நடந்த பயங்கரவாத தாக்குதலை வேரோடு அழிப்பதற்காக பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு பயங்கரவாதியின் வீட்டுக்குள்ளும் புகுந்து அவர்களை அழித்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் சாதனை படைத்துள்ளார். எது நல்லாட்சி என்பதை திருவள்ளுவர் திருக்குறள் மூலம் விளக்கியுள்ளார். ஒரு நல்ல மன்னன் என்பவர் அருமையான குடிமக்கள், வலிமையான சேனை, நல்ல விளைநிலம் ஆகியவற்றை கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து குறள் வழியில் பிரதமர் செயல்படுகிறார் என்றும், தமிழ்மொழி பண்பாட்டை பாதுகாக்கும் பிரதமர் மோடி ராஜேந்திர சோழனுக்கு மாபெரும் விழாவை எடுத்தார். அதேபோல வருங்காலத்தில் அதிமுக கூட்டணியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணிதான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க உள்ளது என்றும், அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பது அரசியல் கூட்டணி இல்லை, தமிழக மக்களின் வளர்ச்சிக்கான கூட்டணி. அது மட்டுமல்லாது பார்லிமெண்டில் தற்போது புதிதாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். முதல்வரோ பிரதமரோ யாராக இருந்தாலும் முப்பது நாட்கள் சிறைக்கு செல்ல நேர்ந்தால் அவர்கள் பதவியில் தொடரக்கூடாது என்பதுதான் அந்த சட்டத்தின் நோக்கம். திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பல மாதங்கள் சிறையில் அமைச்சராக இருந்தார். இனி அப்படி நடக்காது. அதனால்தான் இந்த சட்டத்தை ஸ்டாலின் கருப்பு சட்டம் என்கிறார். இருட்டு நடவடிக்கையில் ஈடுபடும் ஸ்டாலினுக்கு இந்த சட்டம் பற்றி பேச தகுதியே இல்லை. தமிழகத்தில் டாஸ்மார்க், எல்காட், போக்குவரத்து, கனிம வளம், ரேஷன் மட்டுமல்லாது வேட்டி சேலை வழங்கியது வரை எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்துள்ளது.
பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் வரும் எட்டு மாதங்களில் தொடர்ந்து தெருமுனை கூட்டங்களை நடத்துவதோடு தமிழகத்தில் திமுகவை வேரோடு பிடுங்கி சாய்க்க பாடுபட வேண்டும் எனவும் இதை சபதமாக ஏற்று செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் உதயநிதியை முதல்வராக்க வேண்டும், மத்தியில் ராகுலை பிரதமராக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இந்தி கூட்டணியினர் செயல்படுகின்றனர். அவர்களின் எண்ணம் ஈடேறாது. தற்போது ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டங்களை பிரதமர் அறிவிக்க உள்ளார். இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சென்றாலே தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் கட்டாயம் வெற்றி பெறும் என்றும் அமித்ஷா அவர்கள் பேசியது தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.